வணக்கம், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்? இந்த பேரண்டிங் ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெற்றோர்கள் கேட்ட ரொம்ப முக்கியமான கேள்வி. எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்குது. இந்த ரெண்டு குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இவங்களோடக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எப்போ பார்த்தாலும் பயங்கர ஃபைட்டாக இருக்குது. அவங்களுக்குள்ள சமாதானமே இருக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி eighty percent of people parents வந்து எங்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போது இதுக்கு என்ன தீர்வு? அப்போது ஒரு கருத்து நிலவுது. அப்பா வந்து திட்டும்போது அம்மா வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசி அவங்களுக்கு பண்ணலாம், இல்லை அம்மா வந்து அவங்கள திட்டும்போது அப்பா சப்போர்ட் பண்ணி பேசலாம், இல்லைன்னா வந்துட்டு தம்பிக்கு வந்து அண்ணா வந்து விட்டு கொடுக்கணும், இல்லை அக்கா வந்து விட்டு கொடுக்கணும், அப்போ தான் வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இது குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னு இங்கே சைக்காலஜிக்கலாக ஒரு ஆழமான ரீசன் இருக்குது. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், இந்த ப்ராப்ளத்தை சூப்பராக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஒன்றே ஒன்று தான். ஃபஸ்ட்டு குழந்தை உங்கள் வீட்டில் வரும்போது அந்த குழந்தைக்கு தான் எல்லா விதமான விஷயமும் கிடைக்கும். நீங்கள் கொடுக்குற ரெண்டு பேரும் கொடுக்குற அன்பாகட்டும், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதாகட்டும், அவங்களோட பேசக்கூடிய கான்வர்சேஷன் ஆகட்டும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விளையாட்டு சாமான் ஆகட்டும், எல்லாமே அந்த குழந்தைக்கு சஃபிஷியண்ட்டாக கிடைக்கும். ரெண்டாவது குழந்தை வரும்போது நீங்கள் இந்த பொருள்கள் ரீதியாக அந்த குழந்தைக்கு கொடுத்தால் கூட உங்களோட அந்த டச், அந்த ஃபீல், அவங்களோட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கம்மியாகும். இது அந்த குழந்தைய மன ரீதியாக பாதிக்கும். அப்போ அந்த குழந்தை என்ன திங்க் பண்ணும்? இவன் வந்ததுனால தான் இவன் வந்ததுனால தான் எனக்கு இதெல்லாமே கட் ஆகுது அப்படின்னும் போது உங்கள் மேலே அந்த குழந்தையால் கோவப்பட முடியலனா கூட அந்த ரெண்டாவதாக இருக்க குழந்தை மேலே கோவப்படுவாங்க. எங்கெல்லாம் முடியுமோ அவங்களோட கோவத்தை அங்கே காட்டுவாங்க. அவங்களா நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது கூட இந்த விஷயம் அவங்கள டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு எப்படி வந்து நம்ம ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் கொடுக்கலாம்? ரொம்ப சிம்பிளுங்க. இந்த ரெண்டாவது குழந்தைய நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப கேர் எடுத்துக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த கேர் எடுக்கக்கூடிய பார்ட்டை வந்துட்டு இங்கே அண்ணாவா இல்லை அக்காவா இருக்கக்கூடியவங்க கிட்ட கொடுங்க. நீ தான் எங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்ற அந்த அங்கீகாரம் தான் அந்த குழந்தைக்கு தேவைப்படுது. அந்த அங்கீகாரத்தை அந்த குழந்தையோட மனசில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே அந்த குழந்தை இந்த குழந்தைய நல்லா கேர் பண்ணிக்கும். ரெண்டாவது, அந்த குழந்தை சின்ன குழந்தை வளர வளர நீங்கள் எல்லா விஷயமும் அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு இவங்ககிட்ட இருக்கிறத வந்து அட்ஜஸ்ட் பண்ணு, நீ தான் பெரியவன், நீ தான் கொடுக்கணும், நீ தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு போகும்போது இந்த குழந்தைக்கு மிகப்பெரிய வெறுப்பு உண்டாகும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய குழந்தை எங்கேயாச்சும் நம்ம அழுது பிரச்சனை பண்ணும்போது நமக்கு சமாதானப்படுத்த வருவாங்க. அப்போ அது காரணம் இவங்களை காமிச்சுட்டா அவங்களுக்கு நல்லா வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு பேரண்ட்ஸோட சைக்காலஜி இந்த குழந்தை புரிஞ்சு வச்சுக்கோ. அப்போ என்ன பண்ணும், ப்ராப்ளம் வரும்போதெல்லாம் அந்த ப்ராப்ளத்தை வந்து என்ன பண்ணும், ஈஸியாக வந்துட்டு அக்கா மேலேயோ இல்லை அண்ணா மேலேயோ காமிச்சிடும். அப்போ நமக்கு என்ன தோணும்? சின்ன குழந்தை அழக்கூடாது, அழைய ஸ்டாப் பண்ணணும், அது பொய் சொல்லாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு பெரிய குழந்தைய பனிஷ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ இங்கே என்ன நடக்கும்? இந்த குழந்தைக்காக நீங்கள் முன்னாடி வரும்போது இந்த பெரிய குழந்தையோட மனசில் இன்னும் வன்மம் அதிகமாகும். இது நான் ரொம்ப வந்து சாதாரணமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த வன்மம் தான் அவங்க பெருசாக வளர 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 நீங்கள் நினைப்பீங்க, ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது, அதனால தானே ரெண்டு குழந்தைய நம்ம வந்து ஃபேமிலியில் இருக்காங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த விஷயம் கடைசி வரைக்கும் மிகப்பெரிய கேப்பை உருவாக்கி அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சூப்பர் இல்லைன்னா ஒரு நார்மல் ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறது கூட கஷ்டமாகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரே விஷயந்தான். ரெண்டாவது குழந்தையாகட்டும் முதல் குழந்தையாகட்டும், நீங்கள் முதல் குழந்தை கொடுக்குற அன்பை எக்காரணத்துக்கு கொண்டும் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாதீங்க. அவங்க கேக் அவங்க சொல்கிறத, அவங்க உங்களோட வந்து பகிரக்கூடிய விஷயங்களை லிசன் பண்ணுங்கள். ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட ரெண்டு பேருக்குமே கேளுங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே சப்போர்ட்டிவாக இருங்க. மிக மிக முக்கியமான மூணாவது விஷயம், பெரிய குழந்தைகிட்ட சொல்லுங்கள், நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியம், எனக்கு தெரியும் நீ பாப்பாவை இல்லை தம்பியை தங்கச்சி நல்லா கேர் பண்ணிக்குவேன்னு எனக்கு தெரியும், உன் மேலே நான் முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட மானசீகமாக நீங்கள் அந்த பொறுப்பை கொடுங்க. நிச்சயமாக அந்த குழந்தை இந்த குழந்தைய வந்து நல்லா கேர் பண்ணிக்குவாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறன்ற பேரில் ரெண்டாவது குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க நீங்கள் மறைமுகமாக என்ன பண்ணுறீங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய கேப் உருவாக்குறீங்க. இவங்க சேர்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போகும். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.